Retro Aanmeegam வழங்கும் புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
இடமாற்றம், தொழில் மாற்றம், செய்கிற தொழில வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகங்கள் அமையும். கடன்கள் தீரும்.
மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து சில விஷயங்கள் உங்களுக்கு மாற ஆரம்பிக்கும். என்னென்ன எஃபர்ட் போட்டீங்களோ அது குரோத் நோக்கி போகக்கூடிய ஒரு அமைப்பு.
உங்களை நீங்க செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கோங்க. யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. கவனமா ஒண்ணுக்கு ரெண்டு தடவை சேட் போட்டு மேப் எல்லாம் போட்டு பிசினஸ் பண்ணா கரெக்டா வருமான்னு தெரிஞ்சுக்கிட்டு தயவு செஞ்சு இறங்குங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேக் அப்புறம் அதுக்கு முன்னாடி எல்லாம் சூப்பரா இருக்கு.
அசுர வளர்ச்சியை கண்டிப்பாக தனுசு ராசி நண்பர்கள் பார்ப்பீர்கள். சுய தொழில் ஆரம்பிச்சா ஜெயிக்குமா அப்படின்னா நிச்சயமாக ஜெயிக்கும்.
retro aanmeegam வழங்கும் புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமா இருக்கு, வருஷம் போகுது, மாசம் போகுது, நாளும் போகுது, ஆனா கஷ்டம் மட்டும் போகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பல ராசிக்காரர்கள் பேசிக்கிட்டே இருக்காங்க. நீங்களும் இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் சொன்னீங்கன்னா உங்களோட வாழ்க்கை சரியாயிடும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நிறைய சொல்லியிருந்தீங்க. அதை கேட்டு நிறைய பேரோட வாழ்க்கையில நிறைய மாற்றங்களும் இருந்துச்சு. அதே போல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்க போகுது? தனுசு ராசி நேயர்கள் சார், அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது?
தனுசு ராசி நேயர்களுக்கு விக்ரமாதித்தன் ஆண்டு மாதிரி ஆறு மாதம் இப்படி ஆறு மாதம் அப்படி அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணா கூட குடும்பம், வாக்கு, தனம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்த மகர ராசியை ஏழாம் பார்வையா உச்சம் பெற்ற குரு பார்க்க போறார். ஆகவே நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனியும் குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்துல இரண்டாம் இடத்துல வரக்கூடிய ராகுவும் இவங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி, சந்தோஷம், பூர்வீக சொத்துக்களில் உள்ள பிரச்சனைகள் தீரும், உடன்பிறப்புகளால் தொல்லை தீரும். இதை எல்லாத்தை விட நீண்ட நாள் எதிர்பார்த்த ஒரு பிரச்சனைக்கு முடிவு வரும். உடல் ஆரோக்கியம் வரும். இடமாற்றம், தொழில் மாற்றம், செய்கிற தொழில வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகங்கள் அமையும். எல்லாத்தோட இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க தாராளமா பண்ணலாம். கடன்கள் தீரும். சொந்த வீடு வாங்கலாம். சின்ன வீடு இருந்ததுன்னா அது பெரிய வீடாக வாங்கலாம். ஒரு கார் வாங்குனீங்கன்னா பெரிய கார் வாங்கலாம். இப்படி சுப பலனா சொல்லிக்கிட்டே போலாம். ஆனால் பயணத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். நாலாம் இடத்தில் சனியும் நாலாம் இடத்துல இவருக்கு சூரியனும் சேரும்போது பயணத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அந்த ஏசி போட்டு தூங்குறேன், அந்த தூங்கும்போது அது எப்படி இருக்கு, இந்த குரட்டை விடுறவங்களெல்லாம் மிக கவனமாக இருக்கணும். அதே காலகட்டத்தில் தகப்பனாருடைய உறவும் சரியாக இருக்கணும். பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக சேத்ராடனம் போறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தர்ம காரியங்கள்ல நிறைய செய்யற மாதிரி வரும். காசி, கயா, ராமேஸ்வரம் அப்படிங்கிற புண்ணிய கஷேத்திரங்களுக்கும் ஜீவ நதியில நீராடக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். மொத்தத்துல தனுர் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஆண்டு.
எந்த காலத்துல தான் நீங்க பயந்தீங்க? எந்த கிரகங்கள் எப்படி இருந்தாலும் தனுசு ராசிக்காரர்கள் ரஜினிகாந்த் மாதிரி தெளிவான முடிவும், ஒரு வாட்டி சொன்னா நூறு வாட்டி சொன்ன மாதிரி அப்படின்னு சிந்திக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அற்புதமான வாழ்க்கை வரும். அதீதமான நற்பலன் கிடைக்கணும்னா திருப்பதி வெங்கடாஜலபதி சுவாமி திருக்கோவிலுக்கு போயிட்டு பச்சரிசில மாவிளக்கு தீபம் போட்டு வந்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாடு பண்ணீங்கன்னா, இது ரெண்டும் செஞ்சீங்கன்னா அதிக சுப பலன் கிடைக்கும். வாழ்க வளமுடன். All the best.
கண்டிப்பா சார், பார்த்துக்கிட்டு இருக்க நேயர்கள் நீங்க சொன்ன மாதிரி திருப்பதிக்கும் அவங்களோட குலதெய்வத்தையும் சேர்த்து வணங்குவாங்க. மேம் நீங்க சொல்லுங்க, தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு?
தனுசு ராசிக்காரங்க வந்து மல்டி டாஸ்கிங் பண்ணக்கூடியவங்க. ஏன்னா டேலண்ட்ஸ் ரொம்ப அதிகம் தனுசு அப்படின்னு வரப்போ எதை பிக் பண்ணுறது, எதை செய்கிறது எல்லாமே நானே செய்கிறேன், ஒன் மேன் ஆர்மி மாதிரி இயங்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். எதை நோக்கி ஃபோக்கஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் சிதறும். எல்லாத்துலேயுமே ஒரு பாதி தூரம் போன மாதிரி, ஒரு பாதி கிணறு தாண்டின மாதிரி ஃபினான்ஷியல் வைஸ் கொஞ்சம் அப்கிரேடேஷனுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க தனுசு நிறைய பேர் இருப்பீங்க. ப்ரொஃபஷனல் வைஸ் சில பேர்த்துக்கு பயம் இருக்கும். வெளிநாட்டுலலாம் இருக்கவங்களுக்கு வந்து என்னுடைய ஜாப் ஸ்டாக்ன ஸ்டேபிளாக இருக்குமா இல்லை ஸ்டாக்னன்ட் ஆயிருமா அப்படிங்கிற ஒரு பயம் எல்லாமே இருக்கும். இது எல்லாமே ஒரு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து சில விஷயங்கள் உங்களுக்கு மாற ஆரம்பிக்கும். என்னென்ன எஃபர்ட் போட்டிங்களோ அது குரோத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு அமைப்பு. ட்ராவலிங் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அப்ராட் ட்ராவல் பண்ணணும், ஏகப்பட்ட ட்ராவல். ஃபினான்ஷியல் வைஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் அப்கிரேடேஷன் அப்படிங்கிறது ஜூன் மாதத்துக்கு அப்புறம் கையில் பணம் அப்படிங்கிற விஷயம் புழங்க ஆரம்பிக்கும். எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல இது குரு இல்லையா, குரு எல்லாத்துக்கும் உபதேசம் பண்ணும். ஆனால் தனக்குன்னு வரப்போ சில விஷயங்களை கோட்டை விட்டுறீங்க. அப்படிங்கிறப்போ இந்த குரு தன் குடும்பத்தையும் கொஞ்சம் பார்க்கணும் அப்படிங்கிறது தான். ஃபேமிலியில் ஹாப்பினஸ் இருக்குது அப்படின்னாலும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா அப்படிங்கிறத வந்து தனுசு கொஞ்சம் கவனிக்கணும். அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை குடும்பத்துக்குள்ளே கொண்டு வந்துடணும். ஏன் அப்படின்னா தனுசுல இருக்கவங்களுக்கு பெரும்பாலும் உங்களோட துணையால பிரிவுகளை சந்திக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் வந்து சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு உங்களால் சரி செஞ்சுக்க முடியும். ஏன்னா டைம் கொஞ்சம் நல்லா இருக்கு. இவ்வளோ நாள் கொஞ்சம் இஷ்யூஸ்லாம் போயிட்டு இருந்தது, இழுபறியாக இருந்திருந்திருக்கலாம். ஆனால் ஒரு அக்டோபர் மாதம் அப்படின்னு வச்சுக்கலாம், அக்டோபர்ல இருந்து அந்த விஷயங்கள் பரிசீலனைக்கு வரும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா வார்த்தைகளில் மிக கவனம், வார்த்தைகளை சிந்திடக்கூடாது. ஏன் அப்படின்னா அக்டோபரோடைய சில விஷயங்கள் சரியாகும் அப்படிங்கிறப்போ திரும்பி அந்த வார்த்தைகள் அங்கே வந்து நின்றக்கூடாது. ஏன்னா தனுசு வந்து லாஜிக்காக பேசுகிறேன்னு சொல்லிட்டு போயிடுவீங்க, ஆனால் அது எமோஷ்னலாக அந்த பக்கம் எவ்வளோ ஹர்ட் ஆகுது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியாது. லைஃப்பில் க்ரோத் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா வரப்போகுது. ஏன்னா ஒரு லாங் டேர்ம் எஃபர்ட் அப்படிங்கிறது தனுசு போட்டிருக்கீங்க, அந்த எஃபர்ட் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை.
கண்டிப்பா மேம், லாங் டைம் எஃபர்ட் போட்டிருக்கீங்க, அதுக்கான வெற்றி கண்டிப்பா வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. வித்யா கார்த்திக் மேம் நீங்க சொல்லுங்க, தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு?
தனுசு ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொஞ்சம் தைரியம் தேவைப்படக்கூடிய வருடமா இருக்கு.
ஏன்னா முதல் ஒரு அஞ்சு மாசம் அப்படியே தான் வீட்டை தானே குரு பார்த்துக்கிட்டு அப்படியே நாங்கெல்லாம் கொஞ்சம் அழகான ஆட்கள், நாங்கெல்லாம் அறிவான ஆட்கள்ன்ற மாதிரி தனுசு ராசிக்காரங்க அப்படியே டிராவல் பண்ணுவாங்க. திரும்ப அப்படியே இறங்கி எட்டாம் இடத்துல குரு வரும்போது கொஞ்சம் கான்ஃபிடென்ட் பவர்ல ஒரு மாதிரி ஜர்க்காகும், அப்படியே ஒரு மாதிரி பயமா இருக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு திடீர்னு மே மாசத்துக்கு அப்புறம் வேலையில என்ன இருக்கும், அடுத்த வருமானத்துக்கு என்ன பண்ணுவோம்ன்ற மாதிரியான, ஒருவேளை உங்களுக்கு தசாபுத்தி கொஞ்சம் சரியில்லாத பேருக்கு சில பேருக்கு வேலை இழப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. இல்ல வேலையை எப்படி நான் பெருக்கிக் கொள்ளலான்ற மாதிரியே தாட் ப்ராசஸ் ஓடிக்கிட்டே இருக்கும். நைட்டு தூக்கலாம் கூட எப்படி பண்ணலாம், என்ன பண்ணி வாழ்க்கை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறது எடுத்துட்டு போறதுன்றது மட்டுமே இந்த மா வருஷம் ஃபுல்லான உங்களோட தாட் ப்ராசஸா இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்திற்கு குரு பார்வை, அதுவே ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு யாரெல்லாம் வந்து டீச்சர்ஸ் வேலை பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் ஆஹ் வக்கீலா இருக்கீங்களோ, யாரெல்லாம் வாயால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்றீங்களோ, மார்க்கெட்டிங் ஃபீல்ட் இருக்கீங்களோ, அத்தனை தனுசு ராசிக்காரங்களுக்கும் சூப்பரா இருக்க போகுது. ஃபென்டாஸ்டிக்கான டைம் போயிடும். ஆனா மற்ற ஆட்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. நிறைய பேருக்கு நீங்க சொல்லி ஒரு உத்தரவாதம் கொடுத்து அதை பண்ண முடியாத ஒரு சூழலை உண்டாக்கலாம். ஏன்னா நான்கு குடையவன் எட்டுல இருக்கிறது ஒரு வகையில பிளஸ்ஸா நிறைய விஷயம் தான். நிறைய வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, கட்டி முடிக்காத வீட்டை கட்டி முடிக்கிறது, இது வரைக்கும் போட்டு வச்சிருக்கேன் தலை மட்டும் தான் போட்டேன் முடிக்கலன்னு சொல்ற தனுசு ராசிக்காரங்களாம் கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மேக்கு அப்புறம் கண்டிப்பா வீட்டை கட்டி முடிச்சு ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுவாங்க. இல்ல கட்டின வீட்டை வாங்குறதுக்கான வாய்ப்பு, இது வரைக்கும் நான் கொடுத்துட்டேன் ரொம்ப நாளா இழுத்துட்டே இருக்கேன் எனக்கு வீடு கட்டி முடிக்கலன்னு சொல்றவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பெல்லாம் கண்டிப்பா இந்த தடவை நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சொத்து சேர்க்கை, பொருள் சேர்க்கை, ஆபரண சேர்க்கை இதெல்லாம் ஓகே. எதுல கவனமா இருக்கணும்னா உங்களுடைய தாட் ப்ராசஸ்ல ரொம்ப கவனமா இருக்கணும். நிறைய பேருக்கு வேலையை விட்டுட்டு நம்ம பிசினஸ் ஆரம்பிக்கலான்ற மாதிரி ஒரு விஷயம் தோணும் உள்ளுக்குள்ள. வண்டி வாகனங்கள்ல தயவு செஞ்சு வித்த காட்டாதீங்க. நைட்டு டிராவலை தயவு அவாய்ட் பண்ணுங்க. எட்டாம் இடத்துல வந்து குரு அமரும் போது அந்த இடத்த பால் பண்ணுவான்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா உச்ச குருவா அமர்ந்திருக்காரு, அது ராசிநாதன் போய் எட்டுல அமர்தல் அப்படின்றது கொஞ்சம் ஆஹ் உங்களை நீங்க கவனிச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். கழிவுகள் போறக்கூடிய இடம், கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளம் அடிக்கடி வரும், வயிறு பிரச்சனை கண்டிப்பா வரும், வயிற்றுக்குள்ள இந்த குடல் சம்பந்தப்பட்ட சில விஷயத்துல மாட்டுவாங்க. அதே மாதிரி குழந்தைங்களா இருந்தாங்கன்னா நிறைய அந்த கொஞ்சம் புழுக்கள் விஷயத்துல கொஞ்சம் வயிற்றுல வந்து பிரச்சனை உண்டாக்கும். அதனால வயிறு சாப்பிட்ற விஷயம், அமர்ந்து சாப்பிடக்கூடிய இடம் தான் நான்காம் இடம். அந்த இடத்துல போய் சனி உட்கார்ந்து இருக்கும் போது உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கான டைமே இல்லாம ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தனுசு ராசிக்காரங்க சாப்பிட்ற இடத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த இடம் ஹைஜீனிக்கா இல்லையா இருக்கான்னு பார்த்துட்டு சாப்பிடணும். அதே மாதிரி அம்மாவோட உடல்நிலையில கொஞ்சம் ஒரு முதல் ஒரு ஐந்து மாதங்கள் கவனமா இருக்கணும். தேவையில்லாம அம்மாவுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன வாக்குவாதம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பின்னாடி பேக் பார்த்துக்கணும். மற்றபடி தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கு. உங்களை நீங்க செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கோங்க. யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. என்னால முடியும் உங்களால முடியும்னு சொல்லி சொல்லியே உங்களை ஒரு பார்ட்னர்ஷிப்ல கொண்டு வந்து ஒரு வேலையை பண்ண வைப்பாங்க. ஏன்னா ஏழுக்கு ரெண்டு தான் எட்டு அந்த இடத்துல வந்து உட்கார்றாரு. அதுவும் இருக்கிறது காலபுருஷனுடைய நாலாம் வீடு, அடுத்தவர்களுக்காக செய்ய வேண்டி வைக்கும். அதனால கவனமா ஒண்ணுக்கு ரெண்டு தடவை சேட் போட்டு மேப்பெல்லாம் போட்டு பிசினஸ் பண்ணா கரெக்டா வருமான்னு தெரிஞ்சுக்கிட்டு தயவு செஞ்சு இறங்குங்க. இல்லாட்டி அவங்கள பத்தி அவங்கள்ட்டயே போய் சொல்லி தேவையில்லாம நம்மள மாட்டிக்குவீங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேக் அப்புறம் அதுக்கு முன்னாடி எல்லாம் சூப்பரா இருக்கு, கவலைப்பட வேணாம்.
சூப்பரா இருக்கு, ஆனாலும் கவனமா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சார் நீங்க சொல்லுங்க, தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு?
தனுசு ராசி நண்பர்களுக்கு முதல் பாதி அற்புதம்.
ஏன்னா முதல் விஷயமே ஏழாம் இடத்துல குரு, அதோட திரிகோணத்துல ராகு, ராகு குரு கன்ஜங்ஷன் மாதிரி வரப்போறது. அசுர வளர்ச்சியை கண்டிப்பாக தனுசு ராசி நண்பர்கள் பார்ப்பீர்கள். ஏன்னா மூணாம் இடத்துல ராகு இருக்கிறதுங்கிறது பொதுவாகவே சாயா கிரகங்கள் போய் இந்த ராகு கேத்துக்கள்னு சொல்லக்கூடிய சாயா கிரகங்கள் போய் உபஜயஸ்தானத்துல மாட்டும் போது உங்களுக்கு தான் வலிமை. ஏன் வலிமைனா மற்றவனுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சுப்பீங்க. செங்கிஸ்கான் மாதிரி மற்றவனுடைய பலத்தை அழிக்கக்கூடிய பிராப்தம் அப்படிங்கிறது தனுசுக்கு ரொம்ப நல்லா தெரியும். ரெண்டாவது, ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பார்த்துக்க வேண்டியது ஒய்ஃபோட ஹெல்த், கணவனாக இருந்தால் மனைவியோடைய ஹெல்த், மனைவியாக இருந்தால் கணவருடைய ஹெல்த், கழுத்து பகுதி. அதே மாதிரி ஒரு சில பேருக்கு வயிற்றுல சின்ன கட்டி மாதிரி ஒன்று உருவாகிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அதிசாரமாக குரு கடகத்துல வந்து ஒரு பதினஞ்சு நாள் என்ன காட்டுச்சோ அதுதான் வந்து ஒரிஜினலாக அடுத்த வருஷம் நடக்கும். அப்போ அஷ்டமத்துல குரு கரெக்டாக வந்து மாட்டும் போது, திரிகோணத்துல சனி இருக்கும்போது கண்டிப்பாக நிறைய பஞ்சாயத்துக்கள் பைசல் செய்ய வேண்டியதாக வரும். வாங்கியிருந்த லோனு, வாங்கியிருந்த ப்ராப்ளம்ஸு. அதே மாதிரி குரு எப்போ அஷ்டமத்துக்கு போகிறோன்னா தேவையே இல்லாத ரிலேஷன்ஷிப்லாம் பெருசாகும். ஐயோ நான் இவ்வளோ பெருசாக நினைக்கவே இல்லையே, ஆல்ரெடி ஒரு ட்ராக் ஓடிட்டு இருக்கு, திடீர்னு இப்போ குழந்தைங்கிறாங்களே, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம்லாம் கிரியேட் ஆகும். ஸோ பொதுவாகவே இந்த டைமில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் ஆஃப்டர் ஜூன். ஜூனுக்கு அப்புறம் தான் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஜூன் முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுக்கப்புறம் ராகு டிசம்பர்ல கன்ஜங்ட் ஆகும்போது நிறைய பிரச்சனைகள் இனியும் கூடும். ஸோ தனுசு ராசி நண்பர்களுக்கு இப்போ டைமுக்கு நீங்கள் பார்த்துக்க வேண்டியது சுய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக உருவாகும். அப்போ சுய தொழில் ஆரம்பிச்சா ஜெயிக்குமா அப்படின்னா நிச்சயமாக ஜெயிக்கும். யாரு கூட கூட்டணி அமைக்கிறோம், யார் உங்களுடைய பார்ட்னர் அப்படின்னு செக் பண்ணிட்டு பண்றது கண்டிப்பாக நடக்கும். உங்க ஒய்ஃபுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும், உங்க ஹஸ்பண்டுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். இடம் கண்டிப்பாக மாறும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் நீங்க கவனமா இருந்தா போதும். தனுசு ராசி நண்பர்களுக்கு பெரிய பாக்கியம், பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது கிடையாது. கோதண்ட ராமன் வழிபாடு அதை பண்ண பண்ண நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, ஆவரேஜா ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்லாவே இருக்கு.
கண்டிப்பா சார், நீங்களும் நல்லதெல்லாம் நடக்கும், ஆனாலும் கொஞ்சம் கவனமா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க.